ஹலோ வீவர்ஸ், 38 வருடத்திற்கு பிறகு மீண்டும் வரப்போகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதியில இருந்து திருப்பதி பெருமாள் அருள் வாக்கானது சிம்மராசி நேயர்களுக்கு கிடைச்சிருக்குங்க. இதனுடைய தாக்கமாக சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது இனி நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது திருப்பதி பெருமாள் அருள் வாக்குக்கும் சிம்மராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு, மேலும் செப்டம்பர் 17ஆம் தேதி அப்படி என்னதாங்க நடக்க போகுது அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்வியாகவும் தற்போது இருந்து கொண்டு இருக்குங்க. அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதியில இருந்து தான் புரட்டாசி மாதமானது பிறக்க போகிறது. பொதுவாகவே புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாவே நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும், அது பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த புரட்டாசி மாதத்துல ஒவ்வொருத்தருடைய வீடுகள்லயுமே பாத்தீங்கன்னா பெருமாளை நினைத்து வழிபாடு செய்வது உண்டுங்க. அதோடு பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ள ஒரு டைமாவது நம்ம நிச்சயமாக திருப்பதி ஏழுமலையான சென்று தரிசனம் செய்துட்டு வர வேண்டும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போயிட்டு வந்தா போதுங்க, அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் முழுவதுமே நம்முடைய வாழ்க்கையில எந்தவித சங்கடங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் வாழலாம் அப்படிங்கிற காரணத்தால தான் ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல திருப்பதிக்கு எப்படியாவது போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஆசையானது ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் இருக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. எனவே தான் பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளுடைய ஆசிர்வாதத்தால கிரகங்களுடைய அமைப்பானது சிம்மராசி நேயர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில சாதகமாக இனி அமைய போகிறதா? கடந்த மாதத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்கள் இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்க போகிறீர்களா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க கோவிந்தா போற்றி கோவிந்தா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. பெருமாளுடைய ஆசிர்வாதத்தால வரப்போகின்ற புரட்டாசி மாதம் உங்களுக்கு அருமையான மாதமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 17/9/2025 இருந்து வரப்போகின்ற 16/10/2025 வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்களானது புரட்டாசி மாதமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே ஒரு சிலர் நீண்ட காலமாகவே முயற்சித்த தங்களுடைய இடமாற்ற கோரிக்கைகளானது விரைவில் தற்போது நடந்தேறக்கூடிய வகையில சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
கவலை வேண்டாங்க, அலுவலக இடமாற்றமானது உண்டாகக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. எந்தவித வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய வேலையில பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வேலை வாய்ப்பு இருந்தா எனக்கு ரொம்பவே சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா ஒரு சிலர் எதிர்பார்த்து காத்தி இருக்கீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுடைய எதிர்பார்ப்புகளானது இப்போது நிறைவேறக்கூடிய வகையில சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது அது வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லைனா ஏதாவது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஏதாவது வேற ஏதாவது பிரைவேட் செக்டார்ல நீங்க ஒர்க் பண்ணலாம். எந்தவித இடமாக இருந்தாலுமே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலியோட இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா ஒரு சில காரணத்தால உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு போன்ற காரணத்தால பாத்தீங்கன்னா நீங்க மட்டும் வந்து வேலைக்காக தனியாக பாத்தீங்கன்னா இருப்பது போன்ற ஒரு சூழ்நிலை அமையலாங்க. ஸோ ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு இந்த ஊர்ல நமக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சா நம்ம பாத்தீங்கன்னா நம்முடைய ஃபேமிலியோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரியான சில யோசனைகளும் மனதுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்குங்க. எப்போதுடா நமக்கு ஏற்ப நம்முடைய நாம விருப்பப்பட்ட இடத்துல நமக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்கும், கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லாம் பாத்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ எத்தனை சிம்மராசி நேயர்கள் இந்த ஒரு விஷயத்த நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா டைப் பண்ணிடுங்க. ஸோ இப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு தான் தற்போது உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப இடமாற்ற கோரிக்கைகள் விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்தேறக்கூடிய வகையில சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வேலையில எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. நீங்க விருப்பப்பட்ட இடத்துல உங்களுக்கு இடமாற்றமானது கிடைக்கக்கூடிய வகையில தான் இப்போது சூழலானது சாதகமான முறையில சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் சிம்மராசி நேயர்கள் வியாபாரத்திற்காக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வியாபாரத்துல தாங்கள் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்ய அதிகமான ஆர்டர்களானது இப்போது கிடைக்க போகிறது. உங்களுடைய சிறந்த பேச்சு திறமையின் மூலமாகவே பார்த்தீங்கன்னா பல புதிய ஆர்டர்களானது கைக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ குறித்த நேரத்துல தாங்கள் அனுப்பி வைத்து விடுவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ எந்தவித வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, அதாவது வெளிநாட்டிற்கு வந்து நீங்க வந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுபவர்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா உள்நாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா தயாரித்து மற்ற இடங்களுக்கு அனுப்பக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, மொத்தத்துல எந்த வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, அதாவது பொருளை உற்பத்தி பண்ணி வியாபாரம் செய்யக்கூடிய எந்த வித வியாபாரிகளாக இருந்தாலும் சரிங்க, இப்போது நிலைமையானது உங்களுக்கு சாதகமாகவே அமைய போகுது. நிறைய ஆர்டர்களானது இப்போது உங்களுக்குடைய கைக்கு சாதகமாக வந்து சேரப்போகிறது. இதனால வேலையில பாத்தீங்கன்னா அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் இருந்து கொண்டே இருக்குங்க. அதாவது சாப்பிடக்கூட நேரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குங்க. இதன் மூலமாக ஓரளவுக்கு நல்ல லாபத்தை பார்க்கலாங்க. ஸோ வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவும் உங்களுடைய நேர்மைக்கு கிடைத்த பரிசாகவும் தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர்களானது இப்போது கைக்கு வரப்போகிறது. அந்த ஆர்டர்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக அவங்க கொடுத்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்போஸ் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஆன்லைன் மூலமாக ஏதாவது வியாபாரம் செய்கிறீங்க, ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ட்ரெஸ்ஸை நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க, அந்த வேலை பார்க்குறீங்க, இல்லைனா ஏதாவது பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் வியாபாரம் நான் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கான ஒரு நல்ல ஆடியன்ஸ் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா சொந்தமாக செஞ்சிட்ருக்கேன் மேடம், ஆனால் வந்து எனக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா எனக்கேற்ப ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கல, நான் வந்து தரமான குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கேன், ஆனால் எனக்கேற்ப வந்து ஒரு நல்ல ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, வியாபாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுமாராகத்தான் இருக்குது, ஒரு சில நேரங்களில் இந்த வியாபாரத்தையே நம்ம குயிக் பண்ணிட்டு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எண்ணங்களுமே மனதில் இருக்குங்க. இந்த வியாபாரத்தை நான் தொடர்ந்து செய்யலாமா இல்லை வேணாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த புரட்டாசி மாதத்துல கிரகங்களுடைய அமைப்பு ஓரளவுக்கு சாதகமாகத்தான் இருக்கு. நீங்க இத்தனை நாட்களாக போட்டீங்க இல்லையா, அந்த முயற்சிக்கு ஏற்ப இனி பிரதிபலன் கிடைக்க போகுது. ஸோ நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒன்று தாங்க, நேர்மையோடு நியாயத்தோடு நீங்க வேலை பாருங்க. அதாவது அந்த ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கைக்கு வருது இல்ல, அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்டோடைய குவாலிட்டியை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க. சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா தயக்கப்படவே வேண்டாம். இந்த தொழிலை நம்ம ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஏன்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அதை வாங்கி அதுக்கான ரிவ்யூ கொடுக்குறாங்க, ஏன்னா நல்லா இருந்துச்சுனாவே எல்லோருமே தேடி வருவாங்கங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சிம்பிள் லாஜிக்கு. ஜஸ்ட்டு நாம் என்ன பண்ணணும்னா அதை வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்ணணும், அவ்வளோதான். அவங்க கிட்ட சரியா போயிருச்சு, அவங்க வந்து அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா போதுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தொழிலை அடிச்சுக்க ஆளே கிடையாது, நல்லா பார்த்தீங்கன்னா பிக்கப் ஆகும். ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படிங்கிற முடிவு இருந்துச்சுன்னா அதை விட்டுட்டு மீண்டும் முயற்சி பண்ணி பாருங்க, அந்த முயற்சிக்கேற்ப பலன் கிடைக்குங்க. அடுத்து சிம்மராசி நேயர்கள் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சண்டைகள் தீர்ந்து சந்தோஷமான சூழ்நிலையானது உண்டாக போகிறது, அன்பானது அதிகரிக்க போகிறது. சில நேரங்கள்ல தேவையே இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய மன வருத்தங்களானது ஏற்பட்டு இருந்திருக்குங்க. அதாவது நீ என்ன சொல்லுவது, நான் என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களாக தான் இருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம அப்பயே பேசி சமாதானம் ஆகாமல் அதை விட்டுட்டே இருக்கும்போது நாளடைவில் பார்த்தீங்கன்னா அதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணும்போது அதில் ஏதாவது பிரச்சனை வந்து அதுக்கு மேலே அதுக்கு மேலேன்னு இப்படி பிரச்சனை பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதற்கெல்லாம் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னா என்னைக்கு பிரச்சனை நடந்தாலும் சரிங்க, அன்னைய நாள் இரவுக்குள்ளே அதை நம்ம பேசி சமாதானம் ஆகிடணும். அடுத்த நாள் நம்ம பார்த்தீங்கன்னா எப்போதும் போல ஜாலியாக ஏஞ்சி பேசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக கணவன் மனைவிக்கு இடையே பெருசாக பிரச்சனைகள் எதுவும் வராதுங்க. அந்த பிரச்சனையே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடைய வாழ்க்கையில் தினசரி பிரச்சனை பிரச்சனைன்னு ஏற்பட்டு வேணாம், இந்த வாழ்க்கையே வேணாம், டிவோர்ஸ் போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு முடிவெடுக்க விட்டுருங்க. ஸோ இதெல்லாம் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சில இடங்கள்ல நான் சொன்னது போல் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் தாங்கள் நினைத்த மாதிரியான கதாபாத்திரம் கிடைத்து தங்களுக்கு மனதில் உற்சாகத்தோடு காணப்படக்கூடிய வகையில இந்த புரட்டாசி மாதம் அமைய போகிறது. பண வரவுக்கு குறைவு இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் கல்வியில ஆர்வம் இல்லாமல் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு நேரத்தை வீணடிப்பதை தவிர்த்தால் அதிக மதிப்பெண்ணை பெற்று உங்களுடைய லட்சியத்தை அடைய முடியும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.